Naruto Shippuden Episode 322 Uchiha Madara. இந்த எபிசோட் அனிமே வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு எபிசோட். இந்த ஒரு எபிசோடுக்காகவே நருட்டோ சீரீஸை பார்க்க ஆரம்பிச்சவங்க பல பேர் இருக்காங்க. நருட்டோ ஷிப்புடன் சீரீஸ்ல இதுவரைக்கும் நடந்த சண்டைகளையெல்லாம் தூக்கி சாப்பிடுற அளவுக்கு ஒரு பயங்கரமான சண்டை இதுல இருக்கு. இந்த எபிசோட் ஆரம்பிக்கிறப்ப கபூட்டோவோட ரீஅனிமேஷன் ஜூட்சுவால ஒருத்தர் வர்றாரு. அவரை பார்த்த உடனே நான்காவது டிவிஷன்ல இருக்கிற எல்லா ஷினோபிகளும் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. அவரோட முடிய பார்த்து இது யாருன்னு ஒரே குழப்பமா இருக்கு. கபூட்டோ ஒரு பெட்டிய கூட்டிட்டு வந்தான். அந்த பெட்டிக்குள்ள ஒரு பயங்கரமான ஆள் இருக்கான்னு சொன்னான். அந்த ஆளை பார்த்தா எல்லாரும் பயந்து போயிடுவாங்கன்னு சொன்னான். அது யாருன்னு யாருக்குமே தெரியல. அந்த பெட்டிக்குள்ள இருந்து வர்ற நபரை பார்த்து ஷினோபி படையெல்லாம் ஷாக் ஆகி நிக்கிறாங்க. முன்னாடி டோப்பி, அதாவது முகமூடி போட்ட அந்த ஆள், நான் தான் உச்சிஹா மடரான்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தான். அதனால இப்போ கண்ணு முன்னாடி நிஜமான மடரா வந்த உடனே எல்லாருக்கும் ஒரே குழப்பம். அப்போ அந்த முகமூடி போட்ட ஆள் யாரு? இப்போ கண்ணு முன்னாடி நிக்கிறது நிஜமான உச்சிஹா மடராவா, இல்ல இதுவும் கபூட்டோவோட ஏதோ ஒரு ஏமாத்து வேலையான்னு யோசிக்கிறாங்க. அப்போ அங்க இருக்கிற ஒரு ஷினோபி சொல்றான், அவன் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பாருங்க, அது உச்சிஹா கிளானோடது. அவனோட கண்ணை பாருங்க, அது ஷாரிங்கான். அவனோட சக்கரா வேற லெவல்ல இருக்கு, இவன் சாதாரண ஆள் கிடையாதுன்னு சொல்றான். அப்போ மடரா அவரோட தலையில இருந்த முடிய இப்படி உதறி விடுறாரு. இப்போ அவரோட முகம் தெளிவா தெரியுது. அவரை பார்த்த உடனே ஓனோக்கி, அதாவது நம்ம மூணாவது சுச்சிகாகே சொல்றாரு, ஆமா இது அவன்தான், இதுல எந்த சந்தேகமும் இல்ல, இது உச்சிஹா மடராதான்னு கன்ஃபார்ம் பண்றாரு. ஓனோக்கிய பார்த்து மடரா கேக்குறாரு, நீ யாரு? நீ சுச்சிகாகே மாதிரி தெரியறியே, அப்போ நீ தான் இப்போதைக்கு சுச்சிகாகேவா? அப்போ பழைய ஆளுங்கெல்லாம் எங்க போனாங்கன்னு கேக்குறாரு. ஓனோக்கிக்கு கோவம் வந்துடுது. நான் தான் இப்ப சுச்சிகாகே, உனக்கு என்ன தெரியலையா? நான் உன்னோட பல தடவை சண்டை போட்டிருக்கேன். அப்போ நான் சின்ன பையனா இருந்தேன், இப்போ எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொல்றாரு. மடரா அவரை ஒரு மாதிரி பார்த்துட்டு, ஓ அப்படியா, சரி, அந்த பழைய விஷயங்கள் எல்லாம் இப்போ எதுக்குன்னு கேக்குறாரு. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த போர் எதுக்கு நடக்குதுன்னு கபூட்டோ கிட்ட கேக்குறாரு. கபூட்டோவோட கண்ட்ரோல்ல தான் மடரா இருக்காரு. அதனால கபூட்டோ என்ன சொல்றானோ அதத்தான் மடரா செய்யணும். கபூட்டோ சொல்றான், இது நாலாவது உலகப்போர். ஆனா இது நீங்க நினைச்ச மாதிரி நடக்கல. இப்போ விஷயங்கள் எல்லாம் மாறிடுச்சு. நீங்க என் கூட சேர்ந்து சண்டை போடணும்னு சொல்றான். மடராவை பார்த்த உடனே ஷினோபி படை மொத்தமும் பயங்கரமா நடுங்குறாங்க. அவங்க எல்லாருக்கும் தெரியும் உச்சிஹா மடரா எவ்ளோ பெரிய சக்தி வாய்ந்த ஆளுன்னு. அவரோட பேரை கேட்டாலே எதிரிகள் நடுங்குவாங்க.
அப்படிப்பட்ட ஒரு ஆள் இப்போ நேர்ல வந்து நிக்கிறாரு. அதுவும் எதிரியா வந்து நிக்கிறாரு. மடரா சுத்தி முத்தி பார்த்துட்டு, சரி இங்க இருக்கிறவங்களோட நான் சண்டை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வார்ம் அப் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு அவரோட ஷாரிங்கானை ஆக்டிவேட் பண்றாரு. அதுக்கப்புறம் அவரோட கண்களை பாருங்க, அது ரின்னெகானா மாறுது. இத பார்த்த உடனே ஷினோபி படைக்கு இன்னும் பயம் அதிகமாகுது. உச்சிஹா மடரா கிட்ட ஷாரிங்கான் மட்டும்தான் இருக்குன்னு நினைச்சா இப்போ ரின்னெகானும் இருக்கு. இது எப்படி சாத்தியம்னு எல்லாருக்கும் ஒரே குழப்பம். மடரா ரின்னெகானை யூஸ் பண்ணி வானத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய விண்கல்ல வர வைக்கிறாரு. அந்த விண்கல் ரொம்பவே பெருசா இருக்கு. அதை பார்த்து எல்லா ஷினோபிகளும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஓனோக்கி சொல்றாரு, பயப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவரோட பார்ட்டிகிள் ஸ்டைல் ஜூட்ஸ்வை யூஸ் பண்ணி அந்த விண்கல்லை தடுக்க முயற்சி பண்றாரு. அவரோட ஜூட்ஸ்வால அந்த விண்கல்லை நிப்பாட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவரோட உதவியோட காரா அவனோட மணலை வச்சு அந்த விண்கல்லை தாங்கி பிடிக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியோ அந்த முதல் விண்கல்லை தடுத்து நிறுத்திடுறாங்க. எல்லா ஷினோபிகளும் அப்பாடா தப்பிச்சோம்னு நினைக்கும்போது மடரா கேக்குறாரு, முதல் கல்லை தடுத்துட்டீங்க, சரி ரெண்டாவது கல்லுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு. இப்படி கேட்டுட்டு இன்னொரு விண்கல்ல வர வைக்கிறாரு. இந்த இரண்டாவது விண்கல் முதல் விண்கல் மேல மோதி ரெண்டும் சேர்ந்து கீழே விழுது. இந்த தடவை ஓனோக்கியாலேயோ காராவாலேயோ அதை தடுக்க முடியல. அந்த ரெண்டு விண்கல்லும் நான்காவது டிவிஷன் மேல விழுது. அங்க இருக்கிற பெரும்பாலான ஷினோபிகள் இறந்து போயிடுறாங்க. அந்த இடம் மாட்டியன் தூள் தூளாகிடுது. இந்த ஒரு தாக்குதல்லையே ஷினோபி படைக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படுது. ஒனோக்கி, காரா, டெமாரி, நருட்டோவோட குளோன், இன்னும் சில பேர் மட்டும் எப்படியோ தப்பிச்சிடுறாங்க. இந்த காட்சியை பார்க்கும்போது மடராவோட சக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கபூட்டோ மடராவோட உடம்ப வச்சு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கான். மடரா அந்த அழிவை பார்த்துட்டு கபூட்டோ கிட்ட கேக்குறாரு, இது நீ செஞ்ச வேலையா? நீயா என்னோட உடம்ப ரியானிமேட் பண்ண? நீயா எனக்கு இந்த ரின்னகான கொடுத்தன்னு கேக்குறாரு. கபூட்டோ சிரிச்சுக்கிட்டே சொல்றான், ஆமா, இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. நான் உங்க உடம்ப இன்னும் கொஞ்சம் பவர் அப் பண்ணிருக்கேன்னு சொல்றான். இத கேட்டு மடரா கோபப்படுறாரு. என்னோட உடம்ப வச்சு விளையாடுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சான்னு கேக்குறாரு. அப்போ கபூட்டோ மடராவுக்குள்ள இருக்கிற ஹஷிராமாவோட செல்களை காட்டுறான். அதை பார்த்து மடரா ஷாக் ஆகி, அப்போ உனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சான்னு கேக்குறாரு. இப்போ மடரா ஒரு புது டெக்னிக்கை யூஸ் பண்றாரு. அதுதான் wood style deep forest emergence. முதல் ஹோக்காகே ஹஷிராமாவோட ஃபேமஸான டெக்னிக் இது. அந்த இடத்துல ஒரு பெரிய காட்டை உருவாக்குறாரு. அந்த காட்டுல இருக்கிற மரங்கள் எல்லாம் ஷினோபிகளை புடிச்சு அவங்களோட சக்ராவை உறிஞ்ச ஆரம்பிக்குது. ஷினோபி படை ஒண்ணுமே பண்ண முடியாம தவிக்குது. நருட்டோவோட குளோன் இதை பார்த்துட்டு அவனோட ரசங்கனை யூஸ் பண்ணி அந்த மரங்களையெல்லாம் அழிக்க முயற்சி பண்றான். ஆனா அவனால முடியல. அந்த அளவுக்கு அந்த மரங்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்போ மடரா சொல்றாரு, சரி வார்ம் அப் முடிஞ்சது, இப்போ உண்மையான சண்டைய ஆரம்பிக்கலாம்னு சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு அவரோட சிக்னேச்சர் டெக்னிக்கான ஃபேர் ஸ்டைல் மெஜஸ்டிக் டெஸ்ட்ராயர் ஃப்ளேமை யூஸ் பண்றாரு. ஒரு பெரிய நெருப்பு பந்தை உருவாக்குறாரு.
அந்த நெருப்பு பந்து ரொம்பவே பெருசா இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு பல வாட்டர் ஸ்டைல் யூசர்ஸ் சேர்ந்து முயற்சி பண்றாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களோட வாட்டர் ஸ்டைல் ஜூட்ஸை யூஸ் பண்ணி ஒரு பெரிய தண்ணீர் சுவரை உருவாக்குறாங்க. அந்த நெருப்பும் தண்ணீரும் ஒன்னோட ஒன்னு மோதி ஒரு பெரிய புகை மண்டலத்தை உருவாக்குது. இந்த புகை மண்டலத்துக்குள்ளிருந்து மடரா திடீர்னு வெளியே வர்றாரு. அவரோட கையில அவரோட ஃபேமஸான கன்ஃப இருக்கு, அதாவது அந்த பெரிய விசிறி. அந்த விசிறியே வச்சு ஷினோபிகளை தாக்க ஆரம்பிக்கிறாரு. அவரோட வேகம், அவரோட பலம் எல்லாமே ஷினோபிகளால ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கு. ஒருத்தரால கூட அவரை நெருங்க முடியல. அவர் ஒருத்தரே ஒரு முழு படையையும் எதிர்த்து சண்டை போடுறாரு. நருட்டோவோட குளோன் அவனோட ரசன் ஷூரிக்கென்ன உருவாக்குறான். இது சாதாரண ரசன் ஷூரிக்கென் இல்ல, இது மினி ரசன் ஷூரிக்கென். அதை மடரா மேல எறியறான். ஆனா மடரா அதை அவரோட ரின்னகான யூஸ் பண்ணி அப்சார்ப் பண்ணிடுறாரு. இத பார்த்து நருட்டோ ஷாக் ஆகி நிக்கிறான். அப்ப மடரா நருட்டோவை பார்த்து, நீயா அந்த நைன் டெய்ல்ஸ் ஜின்சுரிக்கி? உன்கிட்ட கொஞ்சம் சக்தி இருக்கு, ஆனா அது பத்தாதுன்னு சொல்றாரு. இப்படி சொல்லிட்டு நருட்டோவை சுத்தி இருந்த ஷினோபிகளையெல்லாம் ஒரே அடியில தூக்கி எறியறாரு. அவரோட சுசானோவை ஆக்டிவேட் பண்றாரு. இதுதான் ஒரு உச்சிஹா கிளானோட அல்டிமேட் டிஃபென்ஸ். ஒரு பெரிய எலும்புக்கூடு மாதிரி ஒரு உருவம் அவரை சுத்தி உருவாகுது. அந்த சுசானோவோட ஒவ்வொரு அடியும் ஒரு மலைய உடைக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்தது. அந்த சுசானோவை வச்சு ஷினோபி படைய துவம்சம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. காரா அவனோட மணலை வச்சு அந்த சுசானோவை பிடிக்க முயற்சி பண்றான். ஆனா முடியல. ஓனோக்கி அவரோட பார்ட்டிகிள் ஸ்டைலை வச்சு தாக்க முயற்சி பண்றாரு. ஆனா அதுவும் பலிக்கல. மடராவோட சுசானோ முன்னாடி யாருமே நிக்க முடியல. அப்போதான் 5 ககேக்களும் ஒன்னா சேர்ந்து வர்றாங்க. ட்சுனாடே, ஏய், மீ, ஓனோக்கி, காரா, மெய்டெருமி இவங்க 5 பேரும் சேர்ந்து மடராவை எதிர்க்க வர்றாங்க. மடரா அவங்கள பார்த்துட்டு, ஓ, 5 காகேக்களும் வந்துட்டீங்களா, அப்போ சண்டை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கும்னு சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. இந்த ஒரு எபிசோட்ல மடரா காட்டின பவர், அவரோட ஆட்டிடியூட் எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. இந்த ஒரு எபிசோடுக்காகவே இந்த சீரீஸ பார்க்கலாம். அடுத்த எபிசோட்ல 5 காகேக்களும் மடராவும் மோதுற பயங்கரமான சண்டை நடக்கும். அது எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க ரொம்பவே ஆர்வமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.